என்னங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்னடா அது அக்கா வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளம்னு சொல்லுவாங்களே, அது மறந்துட்டாங்க போல அப்படின்னு நினைக்கிறீங்களா? நான் மறக்கலைங்க. நம்மளுடைய சேனல் நேம் உண்மையான உள்ளம். அதனால் அது எப்போவுமே உண்மைங்கிறதுனால நம்ம சேனலை விட்டு போகாது. ஆனால் எப்போ பாரு நான் உங்களை வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளம் உண்மையான உள்ளம்னு சொல்லி அறுக்கக்கூடாது இல்லையா? அதனால தான் இன்றைக்கி அதை சொல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே வந்துட்டேன். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் சின்னதாக ஒரு குட்டி கதை தாங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஆசிரியர் என்ன பண்ணாராமா, அவருடைய குழந்தைங்க கிட்ட போயிட்டு பாடம் எடுக்கிறதுக்கு முன்னாடி கையில் ஒரு வெயிட்டான பொருளை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க குழந்தைங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்டாராமா. இந்த கையில் இருக்கிற இந்த பொருளை நான் கொஞ்ச நேரம் கையில் வச்சா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராமா. அதுக்கு அவங்க குழந்தைங்க எல்லாரும் என்ன சொன்னாங்களாமா, கையில் வச்சிட்டு இருந்தா கை வலி எடுக்கும் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாமா. அதுக்கு அந்த வாத்தியார் திரும்பவும் கேட்டாராமா, கொஞ்ச நேரம் வச்சா கை வலி எடுக்கும், அதுவே ரொம்ப நேரம் வச்சா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டாராமா. கொஞ்ச நேரம் சேர்த்து ரொம்ப நேரமாக வச்சோம்னா கை வலி ரொம்பவே எடுக்கும் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாமா அவங்களுடைய ஸ்டூடெண்ட் பசங்க எல்லாருமே. அதுக்கு அந்த ஆசிரியர், ரொம்ப நேரம் கையில் வச்சிருந்தா ரொம்ப கைவலி எடுக்கும்னு சொல்கிறீங்க, ஓகே, அதுவே ஒரு நாளெல்லாம் வச்சிருந்தா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டாராமா. அதுக்கு அந்த பசங்க சொன்னாங்களாமா, ஒரு நாளெல்லாம் வச்சிருந்தா கை மறுத்து போயிட்டு கை துவண்டு தன்னாலே பொருள் கீழே விழுந்துரும் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாமா. இப்போ அந்த ஆசிரியர் சொன்னாராமா, இதை போல தாம்பா நம்மளுடைய வாழ்க்கையில வர கஷ்டங்களுமே கொஞ்ச நேரம் வச்சா கொஞ்சம் தலைவலி எடுக்கும். அதாவது கொஞ்ச நேரம் நம்ம மைண்டுக்குள்ள வச்சிருந்தோம்னா தலைவலி எடுக்கும். அதுவே கொஞ்ச நேரம் சேர்த்து நம்ம மைண்டுக்குள்ள போட்டு குழப்பி வச்சோம்னா ரொம்பவே தலைவலி எடுக்கும். அதுவே ஒரு நாள் பட ரெண்டு நாள் பட நாள் பட நம்ம வச்சோம்னா நம்ம மூளை மங்கி வேஸ்டாக போயிடும். நம்ம வாழ்க்கை ஒன்றுத்துக்குமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும்ப்பா. இந்த பொருளை நம்ம உடனே கீழே வச்சிருந்தாவோ இல்லை உடனே தேவையில்லை அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு இருந்தாவோ நமக்கு கைவலியும் வந்திருக்காது, நம்ம கையும் தோண்டு போயிருக்காது. அதே போல தான்ப்பா நம்மளுடைய வாழ்க்கையில் வர கஷ்டங்களும் கஷ்டம் கஷ்டம்னு சொல்லி நம்ம கஷ்டத்தை நம்ம மைண்டுக்குள்ளே போட்டு ரொம்ப நேரம் குழப்பிட்டு இருந்தோம்னா நமக்கு தலைவலியும் அதிகமாகும், நம்ம மைண்டும் குழம்பி போகும். அதனால் வர கஷ்டங்களை உடனே தூக்கி போட்டுட்டு அடுத்து என்ன ஆகணுமோ அந்த வேலையை பார்க்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படி காலங்கள் இரவு பகல்னு சொல்லிட்டு மாறி மாறி வருதோ அதே போல் நமக்கு இன்பங்களும் துன்பங்களும் மாறி மாறி வந்துட்டு தான் இருக்கும். நம்ம இன்பத்தை எப்படி ஹாப்பியாக எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி வர கஷ்டங்களை ஈஸியாக தூக்கி போட்டு ஹாப்பியாக இருக்க பழகிக்கணும். அதுக்குன்னு ஒரு சில கஷ்டங்களை தூக்கி போட முடியாது.
அதுக்கு தீர்வு என்னன்னு சொல்லிட்டு நம்ம தேடிக்கிட்டே நம்ம மனசுக்குள்ளே ஒரு பக்கமாக வச்சுட்டே நம்ம கூட இருக்கிறவங்களுக்காகவாது நம்ம ஹாப்பியாக இருக்க பழகிக்கணும். எந்த ஒரு கஷ்டங்களையும் நம்ம ரொம்ப நேரம் நம்ம மைண்டுக்குள்ளே வச்சுருந்தோம்னா நம்ம மைண்டு மட்டும் கிடையாது, நம்ம வாழ்க்கையும் வீணாயிடும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக தான் அந்த ஆசிரியர் பொருளை வச்சு கையை வச்சு பொருளை வந்து ரொம்ப நேரம் கையில் வச்சுருந்தோம்னா கை வீணாக தோண்டு போயிடும் அப்படின்னு உதாரணமாக நல்லா அழகாக சொல்லியிருக்காரு. ஹாப்பியாக இருக்கணுன்றதுக்காக நம்ம கஷ்டங்களையும் நம்ம மறந்துடக்கூடாது. நம்ம கஷ்டம் என்ன அப்படிங்கிறத நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம சொல்லி கொடுத்து தாங்க வளர்க்கணும். ஆனால் கஷ்டன்றது வந்துட்டு தாங்க இருக்கும். வர கஷ்டங்களை எப்படி தைரியமாக சமாளிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம குழந்தைங்களுக்கு கூடவே சொல்லி கொடுத்து வளர்க்கணுங்க. என்னுடைய வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே என்னுடைய கதையை என்னுடைய வீடியோவையும் தொடர்ந்து பார்த்து எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும் அனைத்து உண்மையான உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.